எங்கள் ஸ்ருதி வேணும்னே விஜயாவை வேலை வாங்குறாங்க. அதாவது எங்கள் மீனாவிட்ட வந்து போய் ஸ்ருதிக்கு காஃபி போட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை ஆண்டி நான் மீனா போடுற காஃபியெல்லாம் குடிக்க மாட்டேன், நானே போய் போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு எங்கள் ஸ்ருதி போகும்போது, நீ எதுக்குமா போய் போடணும், நானே போய் போட்டு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு எங்கள் விஜயா போக இது ஸ்ருதிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. மீனா வந்துட்டு ஏங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் இருங்கங்க, எதுவும் பேச வேணாம், நீங்கள் ஆரம்பித்து வச்ச இந்த நாடகம் கூட நல்லா தான் இருக்குன்னு எங்கள் மனசே நினச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு இங்கே அதே வாடிக்கையாக வச்சுக்கிறாங்க. அதாவது அன்னைக்கு நைட்டு கூட என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கள் ஸ்ருதி வந்துட்டு மீனாவை சமைச்சது, மீனா சமைச்சா நான் சாப்பிடக்கூட மாட்டேன், நான் ஆர்டர் பண்ணிக்கிறேன் வெளியில் அப்படின்னு சொல்லும்போது, ஆண்டி உங்களுக்கு எதுவும் வேணுமா, அன்னைக்கு நம்ம மிட் நைட் பிரியாணி சாப்பிட்டோமே அது மாதிரி எதுவும் ஆர்டர் பண்ணவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு இங்கே வந்துட்டு விஜயாவும், இல்லைம்மா அதை சாப்பிட்டு அன்னைக்கு காலையில் எனக்கு ரொம்ப முடியாமல் போயிடுச்சுல, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் வெளியிலலாம் ஆர்டர் பண்ண வேண்டாம், உனக்கு ஏதாவது வேணும்னா கேளு, நானே உள்ள சமைச்சு தரேன்னு சொல்லும்போது, அப்படியா ஆண்டி உங்களுக்கு ஒன்றும் சிரமம் இல்லைன்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ என்ன வேணும்னாலும் கேளு, நான் சமைச்சு தரேன்னு சொல்லும்போது ஒரு சின்ன லிஸ்ட் எடுத்து போட்டு கொடுக்குறாங்க. ஆண்டி எனக்கு இதெல்லாம் இருந்தால் தான் என்னால் சாப்பிட முடியும், மீனா இவ்வளவு வந்துட்டு சமைக்கிறாங்க, அதில் பாதி கூட நீங்கள் சமைக்கலன்னா எப்படின்னு சொல்லும்போது, சரிம்மா நான் சமைக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு விஜயாவே உள்ளே போகிறாங்க. நான் போய் செஞ்ச வேலைக்கு இப்போ எனக்கே அது எதிராக திரும்பிடுச்சு, இந்த மீனாவையும் ஸ்ருதியையும் பிரிக்கணும்னு நினச்சேன், சரி பிரிஞ்சிட்டா என்ன, சாப்பிடக்கூடவா கூடாது, இந்த ரோஹிணி இந்த வீட்டில் என்னதான் மீனாவுக்கோ ரோஹிணிக்கோ பிரச்சனை வந்தாலும் ரோஹிணி மீனா சமைக்கிறத சாப்பிட்றதில்ல, ஆனால் இந்த ஸ்ருதி ஏன் தான் இப்படி இருக்காளோன்னு நினச்சிட்டு விஜயா ரொம்ப கோவப்படுறாங்க. உள்ளே இருந்துட்டு சமைச்சிட்டு இருக்க அப்போதான் இங்கே ரோஹிணி உள்ளே வராங்க. என்னம்மா ரோஹிணி, மனோஜ் உன் மேலே கோவமாக இருந்தானே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லாண்டி, அவன்கிட்ட ஒரு சின்ன விஷயத்த சொல்லாமல் மறைச்சிட்டேன், அதுக்கு தான் என்கிட்ட இவ்வளோ கோவப்பட்டு பேசிட்டான், நான் எடுத்து சொல்லி புரிய வச்சுட்டேன் ஆண்டின்னு இங்கே வந்துட்டு ரோஹிணின்னு சொல்கிறாங்க. அது சரிம்மா, நீ போன விஷயம் அப்படி, ஆனால் அதை புரிஞ்சுக்காம அவன் நீ மறைச்சிட்டேன்ற கோவத்தில் பேசுகிறான். அவனுக்கு அவன் உண்மையாக பாசமாக காட்டுறவங்க யாராக இருந்தாலும் சின்ன உண்மையை மறைச்சா கூட அவனால் தாங்கிக்க முடியாது, அதனால தாம்மா இப்படி பேசிட்டான், நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத, ஆனால் இதே மாதிரி திரும்பவும் அவன்கிட்ட மறைச்சிட்டு எங்கேயாவது போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடாதம்மா, திரும்ப எங்கேயாவது போகிறனாலும் கூட அவன்கிட்ட உண்மையை சொல்லிட்டு போ, இல்லைன்னா அவன் ரொம்ப கோவப்படுவான்னு சொல்கிறாங்க. சரிங்க ஆண்டி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்ப, என்ன ஆண்டி நீங்கள் சமைச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதான் ஸ்ருதிக்காக தாமா, ஸ்ருதியுக்கும் மீனாவுக்கும் சேரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணோம்ல, அதில் நான் தான் இப்போ வசமாக சிக்கிக்கிட்டேன் போல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜயா நான் பார்த்துக்கிறேம்மா நீ போன்னு சொல்லிடுறாங்க. சரிங்க ஆண்டி, நல்ல வேளை ஆண்டி நம்மளையும் சமைக்க விட்டுருவாங்களோன்னு நினச்சேன், பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு ரோஹிணி தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு உள்ளே போய்டுறாங்க. அதுக்கு பிறகு விஜயா தான் சமைச்சிட்டு ஸ்ருதியை கூப்பிட்றாங்க. ஸ்ருதி ஸ்ருதி வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது, டே உங்கள் அம்மா தாண்டா கூப்பிட்றாங்க, நீயும் வாடா போய் சாப்பிடலான்னு சொல்லும்போது, நான் நல்லா சாப்பிட்டேன், அண்ணி சமைச்சதே சூப்பராக இருந்தது, நான் அதையே நல்லா சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். உங்கள் அம்மாவோட சமையல் எப்படி இருக்குமோ தெரியலையே, சரி போய் நானும் சாப்பிட்டு பார்க்குறேன்னு சொல்லிட்டு இங்கே வராங்க. வந்தவங்க எல்லாத்தையுமே சாப்பிட்டு பார்க்க, பரவாயில்ல ஆண்டி நீங்களும் நல்லா தான் சமைக்கிறீங்க, ஆனால் மீன் அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவு ஓகே சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு சாப்பிட்றாங்க. இங்கே இவளுக்கு சமைச்சு கொடுக்குறதே பெருசு, இதில் மீனாவோட கம்பேர் பண்ணி வேற என் சாப்பாட்டை பேசிக்கிட்டு இருக்காளேன்னு நினச்சிட்டு விஜய் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. சரிம்மா நீ சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு போய் படுமான்னு சொல்லும்போது, இல்லாண்டி எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் சாப்பிட்டுட்டு நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே எல்லாத்தையுமே சாப்பாடு தட்டில் பாதி எல்லாத்தையும் போட்டுட்டு உள்ளே போயிடுறாங்க. இது எல்லாம் அப்படியே கிடக்கு, இப்போ இதெல்லாம் என்ன பண்ணுறது, நான் தான் கழுவணுமா விளக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா உடனே மீனாவை கூப்பிட்றாங்க. ஏ மீனா மீனா அங்கே என்னடி பண்ணுற, அங்கே கொசுவலை கட்டினது போதும், அதுக்குள்ளே போய் உட்காந்துட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லி கேட்க, அது ஒன்றும் இல்லத்த, அந்த கட்டிலில் உட்காந்து பார்த்த அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், இதுக்கு முன்னாடி நீ கட்டிலே பார்த்ததில்ல பாரு அப்படின்னு சொல்லிட்டு, அங்கே பாரு எல்லாத்தையும் நான் சமைச்சதுலேருந்து எல்லா பாத்திரமும் அப்படியே கிடக்கு, இதை எல்லாத்தையும் விளக்கி போட்டுட்டு போய் பாடு அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே உள்ளே போன ஸ்ருதி என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ கூட மீனாவை தான் கூப்பிட்டு வேலை வாங்கிட்டு இருக்காங்க, இப்போ இருக்கு பாரு உங்கள் அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி உடனே வெளியில் வராங்க. வெளியில் வர ஸ்ருதி இங்கே தட்டு கொண்டு வந்து வைக்க மீனா அதை எடுக்க, இப்போ எதுக்காக நீங்கள் இதெல்லாம் எடுத்துட்டு இருக்கீங்க, உங்களை யார் எனக்காக அத்தை தானே சமைச்சாங்க, அப்போ அத்தையே எல்லாம் பார்த்துப்பாங்க, அதுக்கப்புறம் நான் தான் உங்களுக்காக பண்ணேன்னு சொல்லி திரும்பவும் அதை வச்சு என்கிட்ட பிரச்சனை பண்ணுவீங்க, என்ன ஆண்டி நான் சொல்கிறது சரிதானே அப்படின்னு சொல்லும்போது இங்கே மீனா வந்துட்டு பார்க்குறாங்க. உடனே அதுக்கு ஸ்ருதியும், நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், இங்கே எங்கள் வேலையை எங்களுக்கு பார்த்துக்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொடுங்க ஆண்டி, நானே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் கழுவுறேன் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு எங்கள் விஜயாவும் சொல்கிறாங்க, அதையோ அதெல்லாம் ஒன்று வேணாமா, நீ தான் ஏற்கனவே டயர்டாக இருக்குன்னு சொன்னால நீ போய் படு, இதெல்லாம் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இங்கே உள்ளே போய் எல்லாத்தையும் பொட்டு பொட்டுன்னு போட்டு உடைக்கிறாங்க, விளக்குறாங்க, கழுவுறாங்க, எடுத்து வச்சுட்டு இங்கே ரொம்ப இங்கே மோசமாக இங்கேருந்து கிளம்பி வெளியில் வந்துட்டு எல்லாம் என் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு போக எங்கள் மீனாவுக்கு ரொம்ப சிரிப்பு வருது. அடக்க முடியாமல் சிரிக்க முடியாமல் இருந்துட்டு இருக்காங்க. அப்போ உள்ளே போன ஸ்ருதி வெளியில் வந்து மீனா கிட்ட தனியாக கூப்பிட்டு பேசுகிறாங்க. என்ன மீனா, இப்போ பிளான் சூப்பராக போயிட்டுருக்குல்ல, எனக்கு கூட இந்த விளையாட்டு ஆரம்பத்தில் பிடிக்கல, எதுக்கு நம்ம போய் நேராக பேசாமல் இப்படி எதுக்காக நம்ம நடிக்கிறோம்னு நினச்சேன், ஆனால் இது கூட நல்லா தான் இருக்குது, நேராக பேச முடியாது இந்த ஆண்டிகிட்டேலாம், இப்படியெல்லாம் பழி வாங்கினா தான் முடியும் அப்படின்னு எங்கள் ஸ்ருதி சொல்ல, ஏங்க நீங்கள் வேற, நம்ம சின்னதாக ஒரு நாடகம் போட்டோம், ஆனால் அதுக்காக இப்படியா அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்படியெல்லாம் பட்டாதான் உன் பீனா உங்களோட அருமை அவங்களுக்கு புரிய வரும், இல்லைன்னா எப்போ பார்த்தாலும் மீனா மீனான் மீனான்னு 1000 தடவை உங்கள் பேரையை கூப்பிட்டு இந்த வீட்டில் உங்களை டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ பாருங்க, பாதி வேலையை அவங்க தலையில் கட்டி விட்டோம்னா கொஞ்சம் அமைதியானாலும் இருப்பாங்க. என்ன எனக்கு ஒரு கவலை, உங்கள் சாப்பாட்டை கொஞ்சம் சாப்பிட முடியாமல் போயிடுச்சு, பரவாயில்ல எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு எங்கள் ஸ்ருதி உள்ளே போக மீனாவும் வந்து உட்காந்துடுறாங்க. உள்ளே போகிற விஜயா இங்கே ரொம்ப கவலையோட இருக்க இதையெல்லாம் பார்த்தா அண்ணாமலைக்கு மனசளவில் ரொம்ப சந்தோஷமாகவும் சிரிப்பாகவும் வருது. என்ன விஜயா, என்னைக்கும் இல்லாமல் கிச்சனில் இன்னைக்கு ரொம்ப தடபுடலான ஒரு சத்தம் கேட்டுதே அப்படின்னு சொல்லி கேட்க, எல்லாம் ஸ்ருதியால தாங்க, ஸ்ருதி நான் சமைச்சதான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டான், இந்த மீனாவுக்கும் அவங்களுக்கும் சின்ன பிரச்சனை, இந்த மீனா யாருன்னு இப்போதானே ஸ்ருதியை புரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா இப்போதான் எனக்கும் புரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ரொம்ப சந்தோஷமா படுத்து தூங்க எங்கள் விஜயாவுக்கு எப்படி புரண்டு புரண்டு படுத்தாலும் தூக்கமே வரல. ஒரு வழியாக அவங்களும் நல்லா படுத்து தூங்கவும் ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்த நாள் பொழுது விடிஞ்ச கையோட எங்கள் ஸ்ருதி அவசர அவசரமாக ஸ்டுடியோவுக்கு கிளம்புறாங்க. ஆண்டி, இன்னைக்கு முக்கியமான 4 பேர் நம்ம வீட்டுக்கு வராங்க, அவங்களுக்கு விருந்து தடப்புடலாக ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லும்போது எங்கள் மீனா உனக்கு காதில் விழுகுதில்ல, எங்கள் ஸ்ருதிக்கு தெரிஞ்சவங்களாம் இங்கே வீட்டுக்கு வராங்க, அவங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ கேட்டு அது மாதிரி சமைச்சு கொடு அப்படின்னு சொல்லும்போது, ஆண்டி நான் தான் சொல்லிட்டேன்ல எனக்காக மீனா எதுவுமே செய்ய வேண்டாம்னு சொல்லி, பின்ன எதுக்காக மீனாவை வேலை பார்க்க சொல்கிறீங்க, எனக்கு எது தேவைனாலும் ஒன்று நீங்கள் செஞ்சு கொடுங்க, அப்படி இல்லையா நான் உங்களை வீட்டுக்கே கூட்டிகிட்டு வரல அப்படின்னு சொல்லும் பொழுது, என்ன வர்றவங்கெல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய விஐபி வீட்டு பசங்க, அதனால தான் நானும் நினச்சேன் நீங்கள் சமைப்பீங்கன்னு, ஆனால் கடைசியில் கடையிலே வாங்கி கொடுக்கணுமோ அப்படின்னு நினச்சிட்டு சரி பரவாயில்ல ஆண்டி நான் ரவியோட ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லைம்மா பரவாயில்ல, நீ அவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லிடுறாங்க எங்கள் விஜயாவும். இதையெல்லாம் அண்ணாமலை பார்த்துட்டே தான் இருக்காங்க. பரவாயில்லையே இந்த ஸ்ருதி பொண்ணால் எங்கள் விஜய் என்னென்னமோ செய்கிறேன்னு வேற சொல்கிறாளே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கப்போ, ஆண்டி நம்ம 4 பேருக்காக மட்டும் சமைக்க வேண்டாம், மொத்தமாக எல்லாருக்காகவும் சேர்த்து சமைச்சிருங்க, எதுக்கு 4 பேருக்கு மட்டும், வந்தவங்க எவ்வளோ நாளும் சாப்பிட்லாம்ல அப்படின்னு சொல்லும்போது சரிம்மா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிடுறாங்க எங்கள் விஜயாவும். விஜயா ரொம்ப அறக்க பறக்க வேலை பார்த்து நிறைய எல்லாமே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான சாப்பாடுகள்லாம் செஞ்சு வைக்க எங்கள் ஸ்ருதி தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் 4 பேரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து நல்ல விதமாக அவங்களை கவனித்து அங்கேருந்து வீட்டுக்கும் அனுப்பி வச்சிடறாங்க. அதுக்கு பிறகு எல்லாரும் கிளம்பி போக என்னால் இதுக்கப்புறம் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாதுன்னு விஜயா ரொம்ப சோர்ந்து போய் எங்கள் ஹாலில் உட்காந்துடுறாங்க. அப்போ அங்கே வர ஸ்ருதி என்ன ஆண்டி ரொம்ப டயர்டாக இருக்கா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு விஜயாவும் இதுக்கப்புறம் என்னால் கொஞ்சம் கூட முடியாதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆண்டி இதுக்கே இப்படி சொல்லிட்டீங்க, அப்போ ஒரு நாள் முழுக்க எங்கள் மீனா வேலை பார்க்குறாங்களே அவங்களுக்கும் இதே போல தானே இருக்குன்னு சொல்லும்போது என்னம்மா நீ மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணுற அப்படிங்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி, இப்போ உங்களுக்கு இருக்கிற மாதிரி தானே அவங்களுக்கு இருக்கும், அதனால தான் சொல்ல வந்தேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பக்கத்தில் உட்காடுறாங்க. ஆண்டி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசலான்னு தான் நானும் வந்தேன்னு சொல்லும்போது என்னம்மா எதுவும் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாமா ஆண்டி, இதோ இதை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஃபோனில் இருக்க ஆடியோ ரெக்கார்டை எடுத்து எங்கள் விஜயாட்ட காட்டுறாங்க. விஜயா அதை கேட்டு பார்க்கும்போது ரொம்ப அதிர்ச்சியாகிறாங்க. என்ன ஆண்டி உங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கா? எனக்கும் தெரியும் உங்களுக்கு ஷாக்கிங்காக தான் இருக்கும்னு. இந்த விஷயத்த மீனாக்கிட்டையும் முத்துக்கிட்டையும் சொல்கிறதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆகிட போகுது. ஆனால் எங்கள் அம்மா ஒன்று எதிர்பார்த்து செய்கிறாங்க, ஆனால் அதை நான் நடக்க விடக்கூடாதுல்ல, எங்கள் அம்மாவோட எண்ணமும் தப்புன்னு நானும் உங்களுக்கு புரிய வைக்கணும்ல, அதுக்காக தான் இப்போது நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் எனக்கு அப்பப்போ செஞ்சு கொடுக்கலனா அப்புறம் இந்த ஆடியோவை வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையும் போட்டு காட்டுவேன், அதுக்கப்புறம் நீங்களும் ரோஹிணியும் ஈஸியாக வீட்டில் மாட்டிப்பீங்க, பரவாயில்ல ஆண்டி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எங்கள் விஜய் அப்படியே திகைச்சு போய் ஸ்ருதியை பார்க்குறாங்க. நான் ஒன்றும் ரொம்ப நல்லவெல்லாம் கிடையாது ஆண்டி, ரொம்ப ரொம்ப மோசமானவ, எதுவாக இருந்தாலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக பண்ணிட்டு போவேன். இப்போ கூட மீனா கூட எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, மீனா கூட பிரச்சனை வரணுங்கிறதுக்காக எங்கள் அம்மா கிட்ட போய் பேசின விஷயத்துலேருந்து எல்லாமே எனக்கு தெரியும். இருந்தாலும் நானும் ஏதோ உங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி இந்த வீட்டிலேருந்து போட்டிகிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் மீனாவுக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணியிருக்கீங்க. இந்த விஷயத்த கூட அம்மா தான் எனக்கு காலையிலையும் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அதனால தான் உங்களை பழி வாங்கணுங்கிறதுக்காக தான் இத்தனை பேருக்கு உங்களை சமைக்க விட்டேன். இப்போனாலும் மீனாவோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கோங்க. அம்மா என்ன நினச்சி ஃபோன் பண்ணாங்களோ அது நடக்கவே நடக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நீங்களும் ரோகிணியும் சேர்ந்து இப்படி மீனாவோட பூக்கடை எடுக்கிறதுக்கு இவ்வளோ கீழ்த்தரமான வேலையை பார்த்துருக்கீங்க. இந்த விஷயத்த அம்மா ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்கிறாங்க. அவங்களுக்கு இந்த விஷயம் எப்படி தெரியுமோ, ஆனாலும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி நீ மூளை இல்லாதவ அப்படின்னு சொல்லி நான் அவங்கள திட்டினன்றதுக்காக என்னைய திரும்ப திட்டி இந்த வீட்டில் நடக்கிறது கூட தெரியாமல் இருக்கியே, அங்கே ரோஹிணியும் அவங்க மாமியாரும் சேர்ந்து இப்படிப்பட்ட வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க, அந்த பிள்ளையோட பூக்கடையை எடுத்திருக்காங்க, இதெல்லாம் தெரியாம தானே இந்த வீட்டில் இன்னமும் நீ இருந்துட்டு இருக்கேன்னு சொல்லி என்னைய கேள்வி கேட்குறாங்க. இப்படியெல்லாம் என்னை கேள்வி கேட்டால் நான் இந்த விஷயத்தை வீட்டில் சொல்லி பெரிய பிரச்சனை பண்ணுவேன்னு அவங்க நினைக்கிறாங்க.
எனக்கும் அதில் ஒரு விருப்பம்தான். இந்த விஷயத்தை முத்துக்கிட்டேருந்தும் மீனாகிட்டேருந்தும் மறைக்கிறது ரொம்ப பெரிய தப்புன்னு தான் தோணுது. ஆனாலும் நீங்கள் பண்ண தப்புக்கான தண்டனை அவங்க நிச்சயம் கொடுக்க போகிறதில்ல. அதுக்காக தான் இப்போ நானே உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஸ்ருதி சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் எனக்கு தேவையானது எல்லாத்தையுமே நீங்கள் தான் ஆண்டி செய்யணும். எனக்கு மட்டும் இல்லை, இந்த வீட்டில் உள்ள மொத்த பேருக்காக செஞ்சாலுமே எனக்கு அதில் எந்த கவலையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட எங்கள் விஜயாவும் வந்துட்டு ரொம்ப அதிர்ச்சியில், என்னம்மா ஸ்ருதி அப்படின்னு பார்க்க, ஆமாம் ஆண்டி, நீங்கள் பண்ண துரோகத்துக்கு உங்களுக்கு தண்டனைன்றது இப்படி தான் கொடுத்தாகணும். மற்றவங்களுடைய வாழ்க்கையில் விளையாடுறீங்கல்ல, அடுத்தவங்க தொழிலை கெடுக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, இதெல்லாம் உங்களுக்கு எங்கேருந்து வந்ததுன்னு எனக்கு கொஞ்சம் கூட புரியவே இல்லை. இந்த ரோஹிணி வரட்டும், ரோஹிணி இப்படி பண்ணுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. அவங்க மேலே நானும் நிறைய மரியாதை வச்சுருந்தேன். ஆனால் இதெல்லாம் கேட்ட பிறகு தான் எனக்கு அவங்க மேலே இருக்கிற மதிப்பு மரியாதை எல்லாமே போயிடுச்சு. இப்படியெல்லாம் நம்ம பண்ணுவாங்க ஒருத்தவங்களை பழி வாங்கணுங்கிறதுக்காக இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு இப்படி மீனா ஏழ்மையாக இருக்காங்கன்ற ஒரு காரணத்துக்காக அவங்க வேலையை கெடுக்கிறேன்னு நினைக்கிறீங்களே, இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு கொஞ்சம் கூட புரியவே இல்லை. சரி, நீங்கள் தான் இப்படி யோசிக்கிறீங்கன்னா கூட ரோஹிணிமா இப்படி அவங்க எவ்வளோ எவ்வளோ பெரிய பிஸ்னஸ்க்கெல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க, மலேசியாவில் இருந்திருக்காங்க. அப்படிப்பட்டவங்க ஒரு சின்ன பூக்கடை தொழிலை பார்த்துட்டு இருக்கவங்க, அதான் மீனாவை போட்டியாக நினச்சி இப்படி அந்த தொழிலை கெடுக்கணும்னு அந்த அளவுக்கு புத்தி அவங்களுக்கு எங்கே போணுச்சு? அந்த அளவுக்கு மோசமானவங்களா ரோஹிணி? முதல்ல அவங்க வீட்டுக்கு வரட்டும். இந்த விஷயத்த நான் அவ்வளோ நேரத்துக்கெல்லாம் மறைக்க போகிறதில்ல. இன்னைக்கு உங்களுக்கு கொடுத்த தண்டனையே போதுமானது தான். இதை வரை பெரிய தண்டனையே எங்கள் அங்கிளும் கொடுப்பாங்க, முத்தும் கொடுப்பாங்க. அப்போ நீங்கள் அதை வாங்கிக்கோங்க. இந்த விஷயம் இப்போ முத்துவும் சரி மீனாவும் சரி வீட்டில் இருக்கிறப்போ எல்லார்கிட்டையும் இதை நான் சொல்ல தான் போகிறேன்னு சொல்ல, ஐயோ ஸ்ருதிமா இந்த விஷயத்தை வீட்டில் யார்கிட்டையும் சொல்ல வேணாம் அப்படின்னு எங்கள் விஜயா கெஞ்சுறாங்க. இல்லை ஆண்டி, நான் எப்பயுமே ஸ்ட்ரைட் அண்ட் ஃபார்வேர்டாக தான் இருக்கிற ஆள். அது மட்டும் இல்லாமல் இங்கே நீங்கள் நினைக்கிற மாதிரி நானும் மீனாவும் சண்டையெல்லாம் போட்டுக்கல. நாங்கள் ரெண்டு பேரும் எப்போதும் போல் அக்கா தங்கச்சி போல நல்ல விதமாக தான் பழகிட்டு இருக்கோம். உங்கள் பார்வைக்கு அந்த மாதிரி காட்டிக்கிறோம், அவ்வளவு. இனிமேல் அதுக்கான அவசியம் எங்களுக்கு எதுவுமே இல்லை. நீங்கள் பண்ண தப்பு இப்போ என்னென்னு தெரிஞ்சதுக்கு பிறகு நாங்கள் எதுக்கு அப்படி நடிச்சிட்ருக்கணும்? இருங்க, இந்த வீட்டுக்கு முத்து வரட்டும், ரவி வரட்டும், எல்லாரும் வரட்டும். வந்த பிறகு அவங்க கிட்ட இதை நான் போட்டு காட்டுறேனா இல்லையான்றதை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட விஜய் அதிர்ச்சியில் அப்படியே நின்றுட்டுருக்காங்க. இந்த விஷயம் எப்படி தெரிஞ்சதோன்னு தெரியலையேன்னு ரொம்ப புலம்பிகிட்டு இருக்க ஸ்ருதிகிட்ட கேட்கலாமா, ஏற்கனவே கண்ணா பின்னான்னு நம்மளை திட்டுறாளே அப்படின்னு எங்கள் விஜய் அடங்கி போய் நின்றுட்டுருக்காங்க.